Praise the Lord. Bible படிக்கிற ஆசை ஒரு வேளை உங்களுக்கு இல்லை அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் நிச்சயமாக அந்த ஆசை உங்களுக்குள்ளே தூண்டப்படும். அதுக்கு 100% நான் கேரண்டி. பாருங்கள், பைபிளை சும்மா படிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அது ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி படிக்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி பலர் சொல்கிறதுனால, நீங்கள் படித்தா அதை படித்து நல்லா தியானம் பண்ணணும், அதை ஆழமாக படிக்கணும், ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த படிக்கிற ஹேபிட்டை நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா விட்டுட்டோம். ஆமாம், அது சும்மா படிக்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி. ஆனால் சும்மா பைபிளை ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி படிக்கிறதுனால இருக்கிற பெனிஃபிட் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நிச்சயமாக பைபிளை படிக்கிறத நீங்கள் இன்னையிலிருந்து விடவே மாட்டீங்க. பைபிளை ஏன் சும்மா படிக்கணும், ஒரு நியூஸ் பேப்பரை படிப்பதை போல் வேதத்தை ஏன் படிக்கணும் அப்படின்னா, முதல் காரியம், 2 ராஜாக்கள் புஸ்தகத்தில் ஒரு இன்சிடென்ட் இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா, ராஜாக்கள் அந்த புஸ்தகத்தை ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் நியாயப்பிரமாணத்தை படிக்காமையே விட்டதுனால அது தொலைந்து போயிட்டுரு. ஆனால் குறிப்பிட்ட ஒரு ராஜாவுடைய காலத்தில் அது என்ன ஆகுதுன்னா, அதை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிக்கும்போது அந்த ராஜா நியாயப்பிரமாணத்தை என்ன பண்ணுறாருன்னா எல்லாருக்கும் அதை சொல்லித்தர்றார். இப்போ எதுக்கு வேதத்தை நம்ம சும்மா படிக்கணும் அப்படின்னா, நம்ம அதை படிக்கல, அது கூட ஒரு டச் இருக்குல்ல அப்படின்னா அந்த வேதத்தை ஒரு நாள் நம்ம தேட வேண்டி வரும். சொல்லப்போனால் அது நம்ம வாழ்க்கையை விட்டு தொலைஞ்சு போயிடும். நம்ம வீட்டை விட்டு சொல்ல, நம்ம வாழ்க்கையை விட்டே அந்த வேதம் தொலைஞ்சு போயிடும். அப்போ நம்ம தேட வேண்டிய ஒரு நாட்கள் வரும் அந்த ராஜாக்களை போல். அதனால் நம்ம வாழ்க்கை தொலையாமல் இருக்கணும் அப்படின்னா வேதம் தொலையாமல் இருக்கணும். வேதம் தொலையாமல் இருக்கணும் அப்படின்னா தினமும் அதை நாம் ஒரு நியூஸ் பேப்பர் படிப்பது போல படிக்க வேண்டும். இது முதல் காரணம். இரண்டாவதாக, ஏன் வேதத்தை ஒரு நியூஸ் பேப்பரை போல் ஜஸ்ட் ரீட் பண்ணணும் அப்படின்னா, நெகேமியா 8வது அதிகாரத்தில் ஒரு வசனம் இருக்குது. என்ன அப்படின்னா, நெகேமியா நியாயப்பிரமாணத்தை படிக்கும்போது அவர்கள் கேட்டு அறியத்தக்கதாக அப்படின்னு இருக்கு. அப்போது பைபிளை தினமும் படித்தாதான் பைபிளில் என்ன எழுதியிருக்கு அப்படின்றதே நம்மளுக்கு தெரிய வரும். அதை படிக்கலை அப்படின்னா கர்த்தர் என்ன சொல்லிக்கிறார், கர்த்தர் எப்படிப்பட்டவர், நம்மளுக்கான கட்டளைகள் என்ன, எதுவுமே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ ஏன் பைபிளை படிக்கணும், ஜஸ்ட் சும்மா ஏன் படிக்கணும் அப்படின்னா, அங்கே என்ன எழுதப்பட்டிருக்குதோ அது நம்ம வாழ்க்கையில் நம்ம தெரியறதுக்காக. மூன்றாவது ஒரு காரியம், நெகேமியா 9வது அதிகாரத்தில் இன்னொரு ஒரு வசனம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, அவர்கள் ஒரு ஜாமம் மட்டும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கர்த்தருடைய வேதத்தை வாசித்தாங்க, நியாயப்பிரமாணத்தை வாசித்து அடுத்து வேதம் சொல்லுது, ஒரு ஜாமம் மட்டும் அவர்கள் பாவத்தை அறிக்கை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு வேதத்தை நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்குள்ளே கன்விக்ஷன் உண்டாகும். பாருங்க, படிக்காமையே இருந்தால் என்ன எழுதிருக்குன்னு தெரியாது. அது தெரியாத பட்சத்தில் நம்ம வாழ்க்கையில் ஒரு கன்விக்ஷன் வர வாய்ப்பே இல்லை. ஆனால் வேதத்தை படிக்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு கன்விக்ஷன் உண்டாகும், பரிசுத்த ஆவியானவர் உடைய கன்விக்ஷன். அங்கே பாருங்கள், ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, எவ்வளோ நேரம் படித்தாங்களோ, ஒரு ஜாமம் மட்டும் படித்தாங்க, ஒரு ஜாமம் மட்டும் பாவ அறிக்கை பண்ணாங்க. அப்போ எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் அந்த கன்விக்ஷன் உண்டாகும். அதுக்காக நம்ம ஒரு நியூஸ் பேப்பரை படிப்பது போலவாவது வேதத்தை படிக்க வேண்டும்.
நான்காவது ஒரு காரியம், யாக்கோபு புஸ்தகத்தில் ஒரு வசனம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த வசனத்தை நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லைங்க, அது மாதிரி செய்யலை அப்படின்னா உங்களை நீங்களே வஞ்சிக்கிறவர்களாக இருப்பீங்க அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்கள், அதை படித்து செய்யலை அப்படின்னா நம்மளை நாம் வஞ்சிக்கிறோம். அப்போ படிக்கவே இல்லை அப்படின்னா நம்மை இரண்டு முறை வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறோம். நம்மை நாமே வஞ்சிக்காதபடிக்கு வேதத்தை படிப்போம், அதன்படி செய்வோம். அப்போது ஒரு நியூஸ் பேப்பரை படிப்பது போலவாவது வேதத்தை நாம் இன்னையிலிருந்து படிப்போம். கடைசியாக மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேருடைய கேள்வி, நான் bible படித்தா எனக்கு ஒன்றுமே புரியறது இல்லைங்க, அதனால் அதை படிக்கலாமா, வேஸ்ட்டு தானே அப்படின்னு சொல்லி, அதை சும்மா நியூஸ் பேப்பர் மாதிரி படிச்சுட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்னு சொல்லி. நான் சொல்கிற காரியம் இதுக்கான பதில் அப்படின்னா என்ன அப்படின்னா, நியூஸ் பேப்பரை படிக்கும்போது அது உங்கள் மைண்டில் ஏறுதா ஏறலையா? ஏறாமையாக படிக்கிறோம்? இல்லை. நம்ம எவ்வளோ வேகமாக படித்தாலும் அவங்க என்ன எழுதப்பட்டிருக்குன்றது நம்ம மைண்டுக்குள்ளே போகுது. அதே போல தான் நம்ம ஒன்றும் 5 பக்கம் 10 பக்கம் நியூஸ் பேப்பரை வாட்சதுக்கப்புறமும் அங்கே இருக்கிற நியூஸ் என்ன அப்படின்னு தெரியாமல் நம்ம படிக்கிறது இல்லை, நம்மளுக்கு தெரியுது இல்லையா? அதே போல தான் வேதத்தை படிக்கும்போது நிச்சயமாக அதில் இருக்கிற இன்ஸ்டன்ட் வந்து நம்ம வாழ்க்கையில் நமக்குள்ளே போகும். இதுக்கு ஒரு ஆதாரத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். அந்த கந்தாகே மந்திரி அந்த அந்த இன்ஸ்டன்ட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அவன் என்ன பண்ணுறான்னா, ரதத்தில் உட்கார்ந்து அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை, வேதத்தை, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டு போகிறாங்க. அப்போது அங்கே வந்த பிலிப்பு கேட்குறாரு, ஏன்பா படிச்சுட்டு இருக்கிறியா, அதோடைய கருத்து உனக்கு தெரியுமா அப்படிங்கும்போது அவர் சொல்கிறாரு, எனக்கு ஒருத்தன் சொல்லேன்னா எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒன்றுமே புரியாமல் தான் அந்த ஆள் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா பைபிளை படிச்சிருக்கிறான். நம்மளும் அப்படி தான், ஒன்றுமே புரியலைனாலும் பரவாயில்ல, அதை படிக்கும்போது என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதை படிக்கும்போது பிலிப்புவை தேவன் அனுப்பி அவனுக்கு அந்த வேத வசனத்துக்கான விளக்கத்தை சொல்லும்படி செய்தார். ஒருவேளை நீங்கள் ஆசையோடு படிச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை நீங்கள் படித்ததுக்கான அர்த்தம் தெரியலனாலும் அதுக்கான அர்த்தம் சொல்கிற ஆட்களை தேவன் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அனுப்புவார். அதை விட முக்கியம், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும்போது அவரே அதை கற்றுத் தருவார். அப்போ சும்மா படிக்கிறதுனால என்னங்க பிரயோஜனம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஒன்று, உங்கள் வாழ்க்கை தொலைந்து போகாமல் இருக்கும். இரண்டாவது, நம்ம அதில் என்ன எழுதியிருக்குது அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். மூன்றாவது, பரிசுத்த ஆவியானவருடைய கன்விக்ஷன் வரும். நான்காவது, நம்மை நாமே ஏமாற்றாமல் நம்ம எச்சரிக்கையாக இருப்போம். ஐந்தாவது, முக்கியமாக இந்த மந்திரியை போல் சும்மா தெரியாமல் படித்தாலும் அதில் இருக்கிற பெனிஃபிட் என்னென்னா, ஒன்று, பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்கு அதை கற்றுத் தருவார். இரண்டு, மனிதர்களை அனுப்பி அல்லது சபையிலே போதகர்கள் அதை போதிக்கும் போது உங்களுக்கு புரியும்படி செய்வார். மூன்றாவது ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, அதனுடைய முடிவு எங்கே போய் முடிஞ்சது அப்படின்னா, அந்த மந்திரி கடைசியில் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தான். ஆனால் அவன் தெரிஞ்சு படித்தானா? இல்லை. புரிஞ்சு படித்தானா? இல்லை. ஆனால் சும்மா படித்தான். ஆனால் கர்த்தர் அதை பார்த்தார். ஒருவேளை நீங்களும் உங்களுக்கும் நான் சொல்லி என்கரேஜ் பண்ணுறது என்னென்னா, புரியுதோ புரியலையோ சும்மா படிங்க.
அதோடைய முடிவு ரட்சிப்பு. அதை தாண்டிலும் இருக்கிற காரியங்கள் வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா கொண்டு வருவார். அது படித்தா ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ண வேண்டாம்னா அதை சும்மா விட்டுற வேண்டாம். ஒரே ஒரு காரியம் உங்களுக்காக நான் சொல்கிறேன். bible, முழு பைபிளையும் படிக்க எவ்வளவு நாட்கள் ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு பிசாசும் நம்மளுடைய மாம்சமும் சில மனிதர்களும் சொல்லிக்கிறாங்க அது வருடக்கணக்கில் ஆகும்னு சொல்லி. ஆனால் உண்மையிலே ஒரு வேதத்தை முழுவதாக படித்து முடிக்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னா, பழைய ஏற்பாடு முழுவதையும் படித்து முடிக்க 78 மணி நேரங்கள் ஆகிறது தொடர்ந்து உட்கார்ந்தோம்னா. புதிய ஏற்பாடை படித்து முடிக்க 25 ஹவர்ஸ், அவ்வளோதான், 25 ஹவர்ஸ் தான் ஆகுது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 105 ஹவருக்குள்ள வேதத்தை ஒரு முறை முழுமையாக நம்ம படிக்க முடியும். ரொம்ப கஷ்டமான காரியம் கிடையாது. ஸோ இன்றையிலிருந்து அந்த வேதத்தை சும்மாவாவது படிங்க. கர்த்தர் அதுக்கான விளக்கத்தை உங்களுக்கு கற்றுத்தருவார். நான் தியானம் பண்ணணும், அதை மெடிடேட் பண்ணணும், அதை ஸ்டடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அடுத்த ஸ்டெப்பு. படிக்காமல் விட்டுறாதீங்க. Thank you.